Hi friends, welcome to Theni Latha's Kitchen. பாசிப்பருப்பு துவையல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான துவையலுங்க இது. பாசிப்பருப்பு ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். 2 வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து நல்லா துவையல் அரைச்சி கொடுவாங்க. முதல்ல வறுத்துக்கலாம். பச்சை மிளகா வேணால் போடணுன்னா போட்டுக்கலாம். ஆனால் வத்தல் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அவசரத்துக்கு செஞ்சு எடுத்துக்கலாங்க துவையில. தேங்காய் துவையல் அரைக்கணும், தேங்காய் உடைக்கணும், அது சில்லு எடுக்கணும், அது வேணும். இது வந்து அவசரத்துக்கு டக்கு டக்குன்னு இது வறுத்தமாக அரைச்சோம் துவையல் நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கு நல்லாயிருக்குங்க. பாசிப்பருப்பு துவையல் அரைக்கிறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய், ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சம் ஊற்ற, ஒரு சொட்டு ஊற்றினா போதுங்க. பாசிப்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருகு விட்டுறாதீங்க, நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவாங்க. நம்ம தேங்காய் தூள் அரைச்சி சாப்பிட்றத காட்டிலும் இந்த பாசிப்பருப்பு துவையல் அரைச்சோம்னா ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க இது. இதனால் ரச சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம். இப்போ காய்ச்சல் வந்து சொன்னது ரச சாப்பாடு சாப்பிடுங்கன்னுவாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்பு துவையல் அரைச்சி கொடுத்தோம்னா நல்லதுங்க. உடம்பு ரொம்ப ஹெல்த்தியானதும் வேறு. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடுவாங்க. பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது ஒரு தட்டில் மாற்றிக்கிடுவாங்க. பாசிப்பருப்பு வறுத்தாச்சுங்க. இப்போ 2 வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பூண்டு, இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்குவாங்க. லேசாக அந்த வத்தல் நல்லா இது வர வரைக்கும் கருவு விட்டுற வேணாம். வத்தல் லேசாக சூடுனாலே போதும், அரை விட்டுரும். எண்ணெய் ஊற்ற வேணாங்க. பருப்புக்கு மட்டும் ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்தா போதும். இதுக்கு எண்ணெய் ஊற்ற தேவையில்லைங்க. வத்தல் லேசாக சூடு ஏற்றினாலே போதும். ரொம்ப இது வேணால் வேணால் கருகி போகும். இது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சுங்க. இது ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது அரைக்கையில் உப்பு போட்டு அரைச்சா போதும். பாசிப்பருப்பு துவையல் இப்போ மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் லைட் உப்பு போட்டுக்கலாம். மொதல் பொடி பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. துவையல் தேவையான உப்பு, கல் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு பார்த்துங்க, உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு துவையலுக்கு கொஞ்சம் புளி எடுத்து நனைய வச்சுருக்கேன். லைட்டாக ஊற்றணும். இந்த அளவுக்கு ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது துவையல் அரைக்கையில் லைட்டாக ஊற்றிக்கணுங்க. paruppu thuvaiyal இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு அது பிறகு தண்ணி ஊற்றுறீங்க. அப்போ தான் கொஞ்சம் வேகமாக அரைபடும். இப்போ இதோட கொஞ்சம் புளி தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப புளி பெறிடும், ஆனால் லைட்டாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றி கொஞ்சம் கெட்டி அரைச்சி கொடுங்க. உப்பு உரப்பு பத்தாட்டி போட்டுக்கலாம். முதல் பொடி பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுறீங்க. அப்போ தான் வேகமாக அரைபடும். இப்போ நல்லா வலுவல்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
பருப்பு துவையல் இந்த மாதிரி வறுவல் அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு உரப்பு புளி பார்த்துக்கோங்க. புளி லைட்டாக ஊற்றினா போதும், இல்லாட்டி புளிப்பாக இருந்தால் டேஸ்ட்டு கம்மியாக இருங்க, பார்த்து ஊற்றிக்கோங்க. paruppu thuvaiyal ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.